மழை ஏன் பிடிக்கும் உனக்கு?
மழை வந்து டீ குடிக்கலாம். மழை வந்தாங்கன்னா கரண்ட் வராது. அப்ப அக்கா கூட விளையாடலாம். மழை வந்து சின்ன சின்ன காத்தடிக்கும். அப்புறம் வந்து அப்புறம் அம்மா கூட தூங்கலாம். அப்புறம் அம்மா கூட கதை சொல்லி விளையாடலாம். வீட்டு விளையாடலாம். அப்படி விளையாடலாம்.
மழை உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? பிடிக்கும். ஏன் பிடிக்கும்?
மழை வந்தா மரம் வளரும். ஏரெல்லாம் நிறையும். அதுல நிறைய மீன்களெல்லாம் இருக்கும். இப்போ வந்து டீ குடிக்கலாம். அம்மா அப்பா கதை சொல்லுவாங்க.
இப்ப மழை தண்ணீர் இதோட முக்கியத்துவம் என்ன? இத ஒவ்வொரு பெஞ்ச்லயும் உங்களுக்குள்ள, இப்ப ஒரு பெஞ்ச்ல 5 பேர் இருக்கீங்க இல்லையா, நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு பெஞ்சுக்கு ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்லணும். டிஸ்கஸ் பண்ணுங்க. எல்லாருமே டிஸ்கஷன்ல கலந்துக்கணும். 2 பேர் மட்டும் டிஸ்கஸ் பண்ண கூடாது. இங்க ஒரு குழு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கலந்துரையாடல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கேயும் 5 பேர் சேர்ந்த ஒரு குழு மழை நீர் ஏன் முக்கியத்துவம், தண்ணி ஏன் முக்கியத்துவம்னு கலந்துரையாடிட்டு இருக்காங்க. இந்த குழு ஒவ்வொருத்தரும் தனியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நீங்க ஏன் தனியா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? கலந்துரையாடல் தானே பண்ண சொல்லியிருக்கேன். எங்க கலந்துரையாடல் பண்ணுங்க பாக்கலாம். பரவாயில்ல, 3 பேரும் கலந்துரையாடல் பண்ணலாம். அதே மாதிரி இங்க ஒரு குழுவும் கலந்துரையாடிட்டு இருக்காங்க. இப்ப இவங்க எல்லாரும் கலந்துரையாடல் பண்ணிட்டு நமக்கு ஒவ்வொரு குழுவில இருந்து ஒருத்தர் வந்து நமக்கு சொல்ல போறாங்க.
மழை நீரோட முக்கியத்துவம் என்ன? ஏன் அதை நம்ம பாதுகாக்கணும்?
அது வந்து செடிங்களுக்கெல்லாம் தண்ணி ஊற்றலாம். அது வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம அதுல வந்து அதுக்கு தண்ணி ஊற்றலாம், அது நல்லா வளரும். அதுக்கப்புறம் தண்ணி இல்லாத போது அதுக்கு எடுத்து அது நம்ம அந்த மழை தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்ம எடுத்து குடிக்கலாம். அது நல்லா இருக்கும். அது குடிச்சா கொஞ்சம் எனர்ஜி வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் நிறைய நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் அதெல்லாம் வாங்கும்போது அதில் ஜாலியாக விளையாடலாம். அதுக்கப்புறம்
எப்படி விளையாடுவீங்க மழை தண்ணியில?
அதில் கையை வச்சு கொஞ்சம் நனையாம தான் விளையாடணும். நனைஞ்சிட்டா அதனால வந்து அதிகமாக விளையாடக்கூடாது.
நீங்க சொல்லுங்க பாக்கலாம், ஏன் மழை நீரும் நமக்கு தண்ணியும் ரொம்ப முக்கியம்னு சொல்றோம்?
ஆனா மழை வந்து நம்மளுக்கு எனர்ஜியை ரொம்ப கொடுக்கும். அதுல நல்லா அது செடியெல்லாம் வளரும். அதுக்கப்புறம் ஆறுல வந்து தண்ணி நிறைய நிறைய, அதுல மீன்லாம் பிடிப்பாங்க. அப்புறம் கொக்கெல்லாம் வரும். அதுக்கப்புறம்
இப்போ ஓகே, தண்ணி நிறைய வரும்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப நம்ம எப்படி சாப்பிடுறோம்? என்ன சாப்பிடுறோம்? நம்ம காய்கறிகள் சாப்பிடுறோம். வேற என்ன சாப்பிடுறோம்? சாதம் சாப்பிடுறோம் இல்லையா? இதெல்லாம் எங்க இருந்து நமக்கு கிடைக்குது?
செடி.
செடியில இருந்து கிடைக்குது. இதெல்லாம் வளரணும்னா நமக்கு என்ன தேவை? தண்ணி தேவை. அந்த தண்ணி அந்த கரெக்டான சரியான நேரத்துக்கு நமக்கு தண்ணி கிடைச்சாதான் என்ன வரும்? இதெல்லாம் செடி, நெல்லு, அரிசி எல்லாம் நமக்கு கரெக்டான நேரத்துல விளைஞ்சு வரும் இல்லையா? அப்போ மழை பெஞ்சதுன்னா உழவர்களுக்கும் நல்லது இல்லையா? சரி, இப்ப நமக்கு இப்ப மழை பெய்யற காலத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணி நல்லா வரும் நமக்கு, வீட்டுக்கு நல்ல தண்ணி நிறைய வருமா? இதே இப்ப என்ன அடிக்குது நமக்கு? காத்தடிக்குதா? இப்ப என்ன இப்ப வெளியில போனீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? சூடா இருக்கிறப்ப இப்ப வந்து நமக்கு வெயில் காலம் ஆரம்பமாயிடுச்சு இல்லையா? இப்ப வெயில் காலத்துல தண்ணி நமக்கு நல்லா கிடைக்குமா கிடைக்காதா? எத்தனை நாளைக்கு ஒரு முறை தண்ணி வரும் நமக்கு?
ஒரு நாள் வரும்.
அப்ப நம்ம வெயில் காலத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணி வந்து 10 நாளுக்கு ஒரு தடவை விடுவாங்க இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணுவோம்? தண்ணிய வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? சேமிச்சு வைப்போம். கரெக்டா? அப்போ மழை வந்து பெய்யும் போது அதிக அளவு நீர் கிடைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்? அந்த தண்ணி எல்லாம் ஏதாவது ஒரு ஆறு, குளம், ஏரின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிக்கணும்? சேர்த்து வச்சுக்கிட்டா நமக்கு வெயில் காலத்துக்கு பயன்படுத்திக்கலாம். தண்ணிக்கு கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை இல்லையா? சரிதானே? சரியா தவறா?